நினைவு கூர்ந்து நீர் பேசின வார்த்தையை நாங்கள் தியானம் செய்ய போகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களோடு பேசுவீராக, நீர் எங்களோடு இடைப்படுவீராக தகப்பனே. கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, நீரே பொறுப்படுத்தி வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தகுதியே இல்லாத எனக்கு இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்தி பேச வாய்ப்பளித்த என் மேய்ப்பருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒருவர் மரிக்கும் பொழுது அவர்கள் பேசுகின்றதான இறுதியான வார்த்தை மிகவும் முக்கியமான வார்த்தையாக எண்ணப்படும், கருதப்படும். என்னுடைய தாயார் மரிக்கும் பொழுது இறுதியாக என்னிடத்தில் தான் பேசினார்கள். இறுதி அஞ்சலிக்கு வந்தவர்கள் ஒரு சிலர் என்னிடத்தில் வந்து, அம்மா என்ன சொன்னாங்க, ஏதாவது கேட்டாங்களா அல்லது ஏதாவது சொன்னாங்களா என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அப்போ ஒருவர் மரிக்கும் பொழுது அவர்கள் பேசுகின்றதான வார்த்தை மிகவும் முக்கியமான வார்த்தையாக எண்ணப்படும், கருதப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த வேளையிலே அங்கு கூடியிருந்த ஒரு சிலர் கூட்டம் கண்ணீரோடு புலம்பி அழுது கொண்டு அவரை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். வேறு சிலர் கூட்டம் அவரை பரிகாசம் பண்ணி அவரை இழந்து அவரை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார்கள். வேறு சிலர் கூட்டம் அவர் அற்புதங்களை செய்தார், அவர் அதிசயங்களை செய்தார், இப்போ என்ன செய்ய போகிறார் அல்லது என்ன சொல்ல போகிறார் என்று ஒருவேளை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் அவர் நிறைவேற்றி கொண்டிருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இரண்டு கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்ததான வேளையிலே அவர் அசட்டை பண்ணப்பட்டும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டும் துன்பம் நிறைந்தவரும் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் அக்கிரமக்காரர்களில் ஒருவனாக எண்ணப்பட்டும் அவருடைய சரீரம் முழுவதும் ரத்தம் வடிந்து கொண்டிருந்த வேளையிலே, அவர் சரீரத்திலே முழு பலனும் போன வேளையிலே தெய்வத்தின் வாயிலிருந்து வந்ததான முதலாம் வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை கேட்போம்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார்.
பிதாவே மன்னியும், அறியாது இருக்கிறார்களே என்றார்.
அவருடைய வஸ்திரங்களை அவர்கள்.
போதும்.
பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அவர் ஒரு மன்றாட்டின் ஜெபத்தை ஏறெடுக்கிறார். அந்த வேளையிலே அவர், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். இவர்கள் என்றால் எவர்கள்? அவர் எவரை குறிப்பிட்டு சொல்கிறார்? இவர்கள் என்றால் எவர்கள்? இயேசுவை பிடித்து கொண்டு அவரை பரிகாசம் பண்ணினவர்கள், அவரை அடித்தவர்கள், அவருடைய முகத்தில் காரி உமிழ்ந்தவர்கள், அவர் தலையிலே கொட்டினவர்கள், அவர் கன்னத்திலே அறைந்தவர்கள், அநேக தூஷண வார்த்தையை பேசினவர்கள், கர்த்தர் இயேசுவுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொன்னவர்களையும் அவர் மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் அவர் மேல் பிடிவாதமாய் குற்றம் சாட்டிக் கொண்டே நின்றிருந்தார்கள். அவர்களையும் இயேசு மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பரபாசை விடுதலையாக்க வேண்டும், இயேசு கிறிஸ்துவை கொலை செய்ய வேண்டும் என்று சொன்னவர்களையும் அவர் மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. பிலாத்து இயேசுவை வாரினால் அடித்து சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த பிலாத்தையும் மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவரை துன்புறுத்தினவர்களும் மன்னித்தார், அவரை வேதனைப்படுத்தவர்களும் மன்னித்தார், அவருடைய சரீரத்தை முழுவதும் அவருடைய கிழித்தவர்களையும் மன்னித்தார். அல்லேலூயா. சிலுவையை சுமக்க சொன்னவர்களையும் மன்னித்தார், முள்முடி சூட்டினவர்களையும் மன்னித்தார், அவருடைய கரங்களிலும் கால்களிலும் ஆணிகளை அடித்தவர்களையும் மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் மன்னிக்கிறவராய் காணப்பட்டார். பிதாக்கும் இயேசுவுக்கும் இருக்கிற அந்த ஐக்கியத்தை அவர் வெளிப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொன்னது மாத்திரமில்ல, அவர் நிறைவேற்றியும் முடித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 44வது வசனத்தை வாசிப்போம்.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள்
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னது மாத்திரமல்ல, அவர் சிலுவையில் அதை நிறைவேற்றினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மாத்திரம் அவர் மன்னிக்கவில்லை, அவர் மன்னிக்கவில்லை, அவர் வாழ்ந்து கொண்டிருந்த வேளையிலும் மன்னித்தார். கையும் மெய்யுமாக பிடிபட்ட ஸ்திரீயை மன்னித்தார். திமிர்வாத காரன் உன் பாவம் மன்னிக்கப்பட்டது என்று திமிர்வாத காரனையும் மன்னித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்களை மாத்திரம் மன்னிக்கவில்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் மன்னித்தார். ஆமென். நம்ம எவ்வளவோ அக்கிரமங்கள் செய்திருப்போம், நம்ம எவ்வளவோ பாவங்கள் செய்திருப்போம், எவ்வளவு அநேக நாட்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செய்திருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. அநேக நாள் அவரை தேடாமல் இருந்திருப்போம், வேதத்தை வாசிக்காமல் இருந்திருப்போம், சபைக்கு வராமல் இருந்திருப்போம், ஜெபம் பண்ணாமல் இருந்திருப்போம். எல்லா காரியத்தையும் அவர் உங்களையும் எங்களையும் மன்னித்தார். ஆமென், ஆமென், ஆமென். அநேக நாள் பிரச்சனை ஒரு வரும். அந்த பிரச்சனை சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலாவது கர்த்தரை தேடாம அந்த பிரச்சனையிலேயே இருந்திருப்போம். அப்போ கூட நம்மளை மன்னித்து அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை என்ன பண்ணாரு? விடுவித்தார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நாம மற்றவர்களை மன்னிக்கிறோமா? அல்லேலூயா. கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல நாமளும் மற்றவர்களை மன்னிக்கிறோமா? நம்மளுடைய கூட இருக்கிற ஆட்களை மன்னிக்கிறோமா? நம்மளுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கிற வீட்டாரை மன்னிக்கிறோமா? நம்ம தெருவில் வசிக்கிறவர்களை மன்னிக்கிறோமா? நம்ம கூட வேலை செய்யற ஆட்களை மன்னிக்கிறோமா? அல்லேலூயா. கொஞ்சம் சிந்தித்து பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். கிறிஸ்து நமக்கு மன்னித்தார், அப்ப நாம எப்படி இருக்கணும்? நாமளும் பிறரை மன்னிக்கணும். அல்லேலூயா. ஏம்மா அந்த கூட்டத்துக்கு வரல, ஏம்மா அந்த ஜப கூட்டத்துக்கு வரல, ஏம்மா அவங்க வீட்டுக்கு வரல, பாஸ்டர் உங்களுக்கு தெரியாதா, பிரதர் உங்களுக்கு தெரியாதா, அவங்களுக்கும் அதான் அன்னைக்கு ஆயிடுச்சுல, அதனால தான் பாஸ்டர் நான் வரல. அப்படி நாம் இருக்கக்கூடாது. அவர் நம்மளை மன்னித்தார். அதே போல நாமளும் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்கணும். மன்னிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருத்தர் கேட்கிறாரு ஆண்டவர் இடத்துல போயிட்டு, ஆண்டவரே 7 தடவை மட்டும் மன்னிச்சா போதுமா சொல்லுங்க ஆண்டவரே. அவர் சொல்றாரு, 7 தடவை மாத்திரம் இல்லப்பா, 7 70 தடவை மன்னிக்கணும். அப்போ 7 × 70 490 தடவை மட்டும் மன்னிச்சா போதுமா? மன்னிப்புக்கு அளவே இல்லை. அங்க ஒரு எண்ணிக்கைக்கோசரம் சொல்லல, அவர் மன்னிப்புக்கு அளவே இல்லைன்னு தான் அங்க குறிப்பிட்டு சொல்லுகிறார். அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொந்த பந்தங்களை மன்னிக்கிறோமா? நம்மளுடைய உற்றார் உறவினரை மன்னிக்கிறோமா? சொல்லுங்க பிரதர், அவங்க எத்தனை தடவை தான் பிரதர் நான் மன்னிக்கிறது, மன்னிச்சாலும் திருப்பி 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 அதே தான் பிரதர் பண்றாரு. அதான் ஆண்டவர் சொல்றாரு, அப்பா மன்னிப்பா, மன்னிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அளவே இல்லப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மன்னிக்க மாட்டோம்? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். ஏன் நாம் வந்து மன்னிப்போம்? ஒரு சிலரை மாத்திரம்தான் மன்னிப்போம், ஒரு சிலரை வந்து நம்ம இது வரைக்கும் மன்னிக்க மாட்டோம். ஏன்னா அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்பு காட்டுறதில்லை, அன்பு இல்லை. அன்பு இல்லாதனால தான் ஒரு சிலர்கிட்ட வந்து நம்ம மன்னிக்காம இன்னமும் அவங்க கிட்ட நம்ம பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு தான் இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த லூக்கா எழுதின 23:34 வாசிங்களேன்.
அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
போதும். தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள். இவர் இங்க எந்த அன்பை அவர் வெளிப்படுத்துறாருன்னா, ஒரு தகப்பன், ஒரு தாய், ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை ஏதாகிலும் ஒரு தவறோ ஒரு குற்றத்தையோ செய்திருந்தால் அந்த தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையை கண்டிக்கவோ அடிக்கவோ போவார். உடனே அந்த தாய் அந்த பிள்ளையை வந்து அணைத்து கொண்டு, ஏங்க இவரை இல்லை, ஏன்பா இவரை குழந்தைய அடிக்காதீங்க, என்ன தெரியாத செஞ்சுட்டு இருப்பான், விடுங்க, இவரை மன்னிச்சிடுங்க அப்படி சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தாயினுடைய அன்பை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆமென், ஆமென். அதே போல நாமளும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 74வது வசனத்தை பார்ப்போம். அங்க அவர் எப்பேற்பட்ட அன்பை அவர் வெளிப்படுத்துறார் பார்ப்போம்.
அப்பொழுது அவன் அந்த மனுஷனை அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். உடனே சேவல் கூவிற்று.
அல்லேலூயா. யாருங்க இங்க வந்து மறுதளிக்கிறா?
பேதுரு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நீ 3 தரம் மாத்திரம் தான்ப்பா என்னை மறுதளிப்பேன்னு சொன்னாரு. ஆனா இவரு எக்ஸ்ட்ரா என்னென்ன சேர்க்கிறாரு? சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். யாருங்க இந்த பேதுரு? 26ஆம் அதிகாரத்துல 35வது வசனத்துல அவர் ஒரு வசனத்தை, அவர் டைலாக் ஒன்று அடிக்கிறாரு, அதை பாருங்களேன்.
அதற்கு பேதுரு, நான் உம்மோடு மரிக்க வேண்டியதாய் இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான்.
ஆ ஆ போதும். அவர் என்ன மாரி வார்த்தை சொல்றாரு பாருங்க. உம்மோடு நான் மறுதளிச்சு, உன்னோடு நான் என்ன பண்றேன், மறுதளிச்சாலும் உங்களை நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், மறுதளிக்க மாட்டேன். ஆனா இங்க அவர் என்ன பண்றாரு? சபிக்கிறாரு. யாரு அந்த பேதுரு? இயேசுவோடு இருந்த ஆளு, இயேசுவோடு இருந்து அநேக அற்புதங்கள் அடையாளங்களை பார்த்த ஆளு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவேளை பேதுரு கிட்ட, அப்பா பேதுரு, நான் பேதுரு, நீ தான், எல்லாரும் தான் என்னை மறுதளிக்கிறாங்க, எல்லாரும் என்னை வந்து தூஷண வார்த்தை பேசுறாங்க, கூடியே இருக்கிறியே, நீ எவ்வளோ அற்புதத்தை பார்த்துருப்ப, எவ்வளோ அதிசயத்தை பார்த்துருப்ப, வீட்டுக்கு வந்து மாமியெல்லாம் சுகப்படுத்தினேனே, கடல் மேலெல்லாம் நடிக்க வச்சேனே, கூடியே இருந்தியே, நீ அதை என்னை இப்படிலாம் பேசலாமா என்று அவர் என்ன பண்ணல, அவர் வந்து எதுவுமே பண்ணல. அவருடைய அன்பை கொடுத்து, அவனுடைய பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு கூட இருக்கு, மறுதளித்த பேதுருவை மனம் திரும்ப செய்த சேகம், மறுதளித்த பேதுருவை மனம் திரும்ப செய்த சிநேகம், காட்டி கொடுத்த யூதாசை கன்னத்தில் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம், காட்டிக் கொடுத்த யூதாசை கன்னத்தில் அறைந்திடாமல் சிநேகிதனே என்றழைத்த சிநேகம், அது மேலான சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம், அது மேலான சிநேகம், எங்கள் இயேசுவின் சிநேகம், அது மேலான சிநேகம். மறுதலித்த பேதுருவை, சபித்த பேதுருவை, சத்தியம் பண்ண பேதுருவை அவருடைய அன்பை காட்டி, அவருடைய சிநேகத்தை காட்டி அவனை என்ன பண்றாரு? மனம் திரும்ப செய்கிறாரு. அல்லேலூயா. இன்றைக்கு நம்மளுடைய அன்பு யார் யாரெல்லாம் மனம் திரும்ப வைக்குது? நம்ம கூட இருக்கிற கணவரை மன திரும்ப வைக்குதா? கணவரை மாத்துதா? அல்லது நம்ம கூட இருக்கிற மனைவிங்களை மாத்துதா? அல்லது நம்மளுடைய உற்றார் உறவினர்களை நம்மளுடைய அன்பு வந்து பார்த்தீங்கன்னா மாத்துதா? அவங்க என்னதான் தவறு செய்திருக்கலாமே, நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஒரு சொல்லுவாங்க, அப்பனை போலயே பிள்ளை இருக்குது. அப்ப நம்ம யாரை போல இருக்கணும்? அப்பா யாரு? உலகத்து அப்பா இருப்பாங்க. ஆனா ஆவிக்குரிய தகப்பன், நமக்காக ஜீவனையே கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க என்ன செய்யறாரு? அன்பை வெளிப்படுத்தி அவங்க என்னதான் செய்தாலும், கூடயே இருந்த ஆளு கூட சபிச்சாலும் அவர் என்ன பண்றாரு? மன்னித்து அவனுடைய மனதையே மாத்துறாரு. அதுக்கப்புறம் பேதுருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா ஏன் நம்ம வந்து பிறரை மன்னிக்க மாட்டோம்னா, 1 கொரிந்தியர் 13:7 வாசிங்களேன்.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
எதுங்க சகலத்தையும் சகிக்கும்?
அன்பு.
அன்பு. அப்போ நம்மளுடைய கூட இருக்கிற நம்மளுடைய தகப்பனோ தாயோ அல்லது நம்மளுடைய பிள்ளைகளோ அல்லது நம்ம கூட இருக்கிற நம்மளுடைய சொந்த பந்தங்களோ நம்ம தெருவில் இருக்கிறவங்களோ அல்லது தேவனை அறியாத ஜனங்களோ நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு நம்ம மேல தப்பே இல்லைனாலும் ஏதாகிலும் ஒண்ணு செய்ய சொல்ல நம்ம என்ன பண்ண வேண்டும்? சகிக்கணும். அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்க சகித்தார், சிலுவையிலே சகித்தார். ஆமென், ஆமென். அன்பு திரளான பாவங்களை மூடும். பாவமே செய்திருந்தா கூட நீங்க அன்பு காட்டுங்களேன். நீங்க அவங்க கிட்ட வந்து நீங்க அன்பா பேசி அவங்களுடைய குற்றங்களை அவங்களுடைய குறைகளை நீங்க மன்னித்தாலே போதும். அவங்க என்ன பண்ணுவாங்க? மனம் மாறி. இந்த பேதுரு வந்து பாத்தீங்கன்னா மனம் மாறினா பாருங்க, மனம் கசந்து அழுதான் சொல்லுது. அது போல மனம் கசந்து அழுது தேவனிடத்துல அன்பு கூறுவான். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. கடைசியாக ஒன்னே ஒண்ணு மாத்திரம் நான் வந்து சொல்லி முடிக்கிறேன். நம்ம வந்து பாத்தீங்கன்னா பிறரை மன்னிக்காம பிறரிடத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா அன்பு காட்டாம இருந்தோம்னா அது நாளுக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா என்னவாதாமா மாறும்? அல்லேலூயா. அது எபேசியர் 12:15 வாசிங்களேன் பிரதர். ஒரு நிமிஷம் வாங்க பிரதர்.
எபிரேயர் 12:15.
ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கும், யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி.
இழந்து போகாதபடிக்கும் போதும், போதும். கசப்பான வேறு. இவ்வளோ நாளும் நல்ல ஒரு நண்பர்கள், இவர் என்னிடத்துல அன்பு காட்டுறாரு, நான் இவரிடத்துல அன்பு காட்டுறேன், நல்லா நாங்க ஜெபிக்கிறோம், எல்லாமே பண்றோம். இவருக்கு பிடிக்காத காரியத்தை ஒரு தடவை நான் செஞ்சுட்டேன்னு வச்சுங்களேன், ஏதோ இவருக்கு பிடிக்காததோ இவருக்கு ஏதோ ஒண்ணு நான் ரொம்ப மன்னிக்க கூடாத காரியத்தை செஞ்சுட்டேன்னா இவர் என்ன பண்றாரு, என் மேல அன்பு வச்சு இவர் என்ன பண்றாரு, என்னை மன்னிக்கிறாரு. அதே கொஞ்ச நாள் போன உடனேயே நான் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு எனக்கு பிடிக்காததை ஒண்ணு பண்ணிடுறாரு, ஏதோ ஒண்ணு தவறோ ஏதோ ஒண்ணு நான் கோவப்படுற மாதிரி பண்ணிடுறாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்? மன்னிக்கணும். ஆனா நான் என்ன பண்றேன்னா இவரை மன்னிக்காம இவர் மேல கோவப்பட்டு இவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் வந்து அந்த மன்னிக்காதனால இவர் மேல நான் அன்பு காட்டாதனால அது நாளுக்கு நாள் என்னவா மாறுது? பகை கசப்பாக மாறுகிறது. அல்லேலூயா. ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, பெரிய ஒரு கட்டிடம் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே நல்லா இருக்கும், பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, நல்லா கலர் பூசியிருப்பாங்க, விதவிதமாக பண்ணியிருப்பாங்க. ஆனா அதோடைய வெளிப்புறத்துல பார்த்தீங்கன்னா ஏதாகிலும் ஒரு மரமோ ஒரு செடியோ வளர்ந்திருக்கும். நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா அதை உங்களுக்கு தெரியும். அதை என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு உரிமையாளர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செடியை வந்து பிடுங்கி போட்டுருவாங்க. ஏன் பிடுங்கி போடுவாங்கன்னா அது நாளுக்கு நாள் வளர வளர அந்த பில்டிங்கை, அந்த கட்டிடத்தை வந்து பார்த்தீங்கன்னா விரிசலாக்கிடும். அதே போலதான் இவருக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா நடுவுல என்ன ஆச்சு, கசப்பு வந்துச்சு. அந்த கசப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேராக மாறி இவருக்கும் எனக்கும் நடுவுல என்ன ஆயிடும், பிரிவினை ஆயிடும். ரொம்ப நன்றி பிரதர். இதே போலதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அநேக உறவர்கிட்ட எல்லார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆட்கள் கிட்ட இன்னும் அந்த கசப்பு வச்சுன்னு இருக்கிறோம். அந்த கசப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறாக இருக்கும். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கிடுவோம். இயேசு கிறிஸ்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளவோ துன்பப்படுத்தினாங்க, எவ்வளவோ காயப்படுத்தினாங்க, எவ்வளவோ அவமானப்படுத்தினாங்க, எவ்வளவோ நிந்தித்தாங்க, நமக்காக எவ்வளவோ பாடுகளை சகித்தார். மேற்பட்ட ஆண்டவராகிய இயேசுவின் பிள்ளைகள் நாமளும் இப்படி இருக்க வேண்டும். நாம் யாரு மேலேயும் கோபம் படாம, யாரு மேலேயும் நம்ம கசப்பை வச்சிருக்காம எல்லாரையும் மன்னித்து எல்லாத்தையும் மறப்போம், மன்னிப்போம். ஆமேன். இயேசுவினுடைய அன்பை நாம் வெளிப்படுத்துவோம். ஆமேன். அல்லேலூயா.
மன்னியும் என்றேனே மறந்தேன் என்றீரே, மன்னியும் என்றேனே மறந்தேன் என்றீரே, உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம், உம்மை நேசிக்கிறோம். அல்லேலூயா. மன்னிப்பு என்ற வார்த்தை வந்து ரொம்ப சப்ஜெக்ட் பெருசு. அது அழகாக தெளிவாக கோபிக்கு ஆண்டவர் கிருபையாய் பேசக்கூடிய வாய்ப்பை கர்த்தர் கொடுத்தார். அருமையான மகனை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இது பட்டிமன்றம் கிடையாது, இல்லைன்னா நிறைய பாயிண்ட்ஸை நான் சொல்ல முடியும். ரொம்ப அற்புதமாக பேச ஆண்டவர் கிருபை செய்தார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. இப்போதும் கூட நம்ம ரெண்டாவது வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம். பிரதர் குமார் வந்து இன்றைக்கு என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். ஆமென். என்னோடு கூட பரதேசியா இருப்பாய், இல்லை பரதேசியில் இருப்பாய். அதனால கையில் தட்டி வரவேற்போம்.